விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகளை ஆராய்ந்த மகிந்த குடும்பத்திற்குள் பரிமாறப்பட்டதா? 2016இல் காணாமல் போன 40 கிலோவுக்கும் அதிகமான தங்கம் பொது நிதியத்திற்கு வழங்கப்படவுள்ள சொத்து. அனுரவின் அமைச்சர் கூறியதென்ன?
நாங்கள் கொண்டு வந்து கையில கொடுத்த நாங்கள்.
சிறைக்குள் நித்திரை கொள்ள முடியாமல் தவிக்கும் pillayaan போதுமான வசதிகள் இல்லை என நீதிமன்றில் குற்றச்சாட்டு முன்வைத்ததாக கசிந்த தகவல். இன்னும் சொல்ல நிறைய விஷயங்கள் உள்ளன, அவற்றை நான் பின்னர் வெளிப்படுத்துவேன். முன்னாள் அமைச்சரும் தேசபந்துவும் 30 கோடி கேட்டார்கள். பிரபல போதைப்பொருள் தலைவனால் அதிர்ந்து போயுள்ள அதிகாரிகள். நீதிமன்ற வாசலில் நடந்த சம்பவம். இலங்கையில் பேருந்து ஓட்டுநர்களை கண்காணிக்க செயற்கை நுண்ணறிவு எனும் AI பயன்படுத்தவுள்ள அரசாங்கம். கனடாவின் பிரம்டன் மேயரை எதிர்த்த நாமல், ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவம். மேயரின் பதிலடி. வலுப்பெறும் முறுகல் நிலை. இலங்கையில் தரையிறக்கப்பட்டுள்ள அதிசொகுசு கார்கள், மிரள வைக்கும் காரின் விலைகள். தமிழினப் படுகொலையை சித்தரிக்கும் விதமாக ஊர்திப் பவனியொன்று ஆரம்பம். இலங்கையிலுள்ள தாதியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். களுத்துறை கடற்கரையில் கரையொதுங்கும் டொல்பின் மீன்கள், விசாரணைகளில் வெளியாகும் தகவல். வரலாற்றில் முதல் முறையாக பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் தமிழ் பெண் எம்பியுடன் முள்ளிவாய்க்கால் நினைவு கூட்டம். அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு. கனடாவில் அமைத்த தமிழின அழிப்பு நினைவு தூபி நாமலின் கண்டனத்தை கேட்டு முடிவெடுத்ததா anura அரசு? எழுந்துள்ள புதிய சர்ச்சை. அவசரமாக கனேடிய தரப்புடன் புலம்பும் anura தரப்பு. நடந்ததென்ன? உலக புகழ்பெற்ற ஃபோர்ப்ஸ் சஞ்சிகையில் 2 இலங்கையர்கள், மக்கள் மனதில் இடம் பிடித்த யூடியூபர். இறுதிப் போரின் போது தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்கம் தொடர்பாக பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இறுதிப் போரில் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்டவை என்று தெரிவித்து ஒரு தொகுதி நகைகள் இராணுவத்தால் போலீசாரிடம் கடந்த மே மாதம் 2ஆம் தேதி ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்கத்திற்கு என்ன நடந்தது என்பது குறித்து சர்ச்சை எழுந்துள்ளது. 2010ஆம் ஆண்டு போர் முடிந்ததும் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து 200 கிலோ தங்கம் கைப்பற்றப்பட்டது என்று அப்போதைய இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்திருந்தார். ஆனால் 2010 முதல் 2012ஆம் ஆண்டு காலப்பகுதியில் 28 தடவைகளில் மொத்தமாக 31.7 கிலோ தங்கம் இலங்கை மத்திய வங்கியிடம் கையளிக்கப்பட்டது. அதன் பின்னர் 2016ஆம் ஆண்டு 6 கிலோ தங்கம் மத்திய வங்கியிடம் கையளிக்கப்பட்டது. 2016ஆம் ஆண்டு வரை மொத்தமாக 37.7 கிலோகிராம் தங்கம் மத்திய வங்கியிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. 2016ஆம் ஆண்டு 40 கிலோ தங்கம் காணாமல் போயுள்ளதாகவும் அது தொடர்பில் விசாரணை நடத்த வேண்டும் என்று அப்போதைய பிரதமர் ranil விக்ரமசிங்க குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவ்வாறான விசாரணைகள் எதுவும் நடக்கவில்லை.
தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்கத்தில் அரைவாசி இராணுவத்தினரின் கைகளில் உள்ளது எனவும் ranil விக்ரமசிங்க அன்று தெரிவித்திருந்தார். 2377 பேருடைய நகைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது என்றும் அடையாளம் காணப்பட்ட நகைகள் திருப்பி ஒப்படைக்கப்பட்டுள்ளன என்றும் 2014ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் தேர்தல் பரப்புரையின் போதே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறியிருந்தார். ஆனால் 25 பேருடைய நகைகள் மட்டுமே திருப்பி ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இப்போது போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நகைகள் அளவீடு செய்யப்படவில்லை எனவும் பொருள் பதிவேடு கையளிக்கப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ள போலீசார், இராணுவத்தினர் எதற்காக இவ்வளவு நாளும் நகைகளை இராணுவ புலனாய்வு பிரிவில் வைத்திருந்தமை தொடர்பில் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். இதேவேளை காணாமல் போயுள்ளது என்று தெரிவிக்கப்படும் நகைகள் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு தற்போதைய ஜனாதிபதி anura திசாநாயக்க உத்தரவிட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அத்துடன் 2025 மே மாத ஆரம்பத்தில் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு தொகை தங்கம் மற்றும் வெள்ளி என்பன பதில் காவல்துறை மா அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டன. அங்குரேகொட இராணுவ தலைமையகத்தில் வைத்து இவை ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அடையாளத்தை உறுதிப்படுத்த முடியுமாயின் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய குறித்த பொருட்களை சிவில் தரப்பினரிடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்திருந்தார். இந்த தங்க ஆபரணங்கள் குறித்து ஆரம்ப கட்ட சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பான கலந்துரையாடல் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இடம்பெற்றுள்ளது. சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைவாக குறித்த தங்கம் மற்றும் வெள்ளி உள்ளிட்டவை தொடர்பில் நீதிமன்றில் சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்படும். அத்துடன் குறித்த தங்கத்தின் தரம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் பரிசோதனை நடத்தப்பட்டு மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் கட்டுப்பாட்டின் கீழ் வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் இருந்த சந்தர்ப்பத்தில் அவர்களால் சேமிக்கப்பட்ட தங்க நகைகள் தொடர்பில் ஆராய்வதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இராணுவம் ஒரு விசேட நடவடிக்கையை மேற்கொண்டதென முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயன் கம்பன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் தலையீட்டால் 2014ஆம் ஆண்டு கிளிநொச்சியில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தின் போது இந்த தங்க பொருட்கள் 2000க்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடனான யுத்த முடிவின் பின்னர் முழு வடக்கு மாகாணமும் அரசாங்க படைகளின் கட்டுப்பாட்டின் கீழ் வரப்பட்டது. இராணுவத்தால் அப்போது கண்டுபிடிக்கப்பட்ட தங்கம் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவரது குடும்பத்தினரின் தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக பெறப்பட்டது என்று சிலர் குற்றம் சாட்டியிருந்தனர். உண்மையில் தங்க பொருட்களுக்கு என்ன நடந்தது என்பது குறித்து திகதிகள் மற்றும் ஆதாரங்களுடன் தெளிவான வெளிப்படுத்தல் காணப்படுகிறது. வங்கியில் உள்ள தங்க பொருட்களின் ஆவணங்களுடன் தொடர்புடையவர்களை தேடுவதற்காக ராணுவம் ஒரு பெரிய நடவடிக்கையை மேற்கொண்டது. மஹிந்தவின் தலையீட்டால் 2014ஆம் ஆண்டு கிளிநொச்சியில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தின் போது இந்த தங்கப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இதன்போது தங்கம் தொடர்பான ஆவணங்கள் உரியவர்களால் கொண்டுவரப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டன. இந்த நடவடிக்கையை நிரூபிக்க தெளிவான ஆவணங்களுடன் ஏராளமான ஆதாரம் இணையத்தில் உள்ளன. உரிமை கோரப்படாத நகைகளே இவ்வாறு இராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இவ்வளவு காலமும் இருந்து வந்தது. இந்த நகைகளை தேர்தலை இலக்கு வைத்தே இராணுவத்திடமிருந்து பெற்று போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கான ஒரு நகர்வை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்திருந்தது என உதயன் கம்பன்பில தெரிவித்திருந்தார். அத்துடன் குறிப்பாக இராணுவமும் போலீசாரும் அண்ணன் தம்பி போன்றவர்கள் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் சமூகத்தின் பெரும்பான்மையானவர்கள் இன்னும் mahinda இந்த தங்கத்தை தனது நெருங்கிய குடும்ப நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டார் என்று நினைக்கிறார்கள் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இப்படியானதொரு நிலையில் தமிழர்களின் நிலையிருப்பை உறுதிப்படுத்த சர்வதேச சமூகத்தின் அவசர தலையீட்டை கோரி தமிழ் தேசிய பேரவையினருக்கும் உயர்ஸ்தானிகருக்கும் இடையிலான சந்திப்புகள் கொழும்பில் இடம்பெற்றுள்ளன. தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட குழுவினர் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இங்கு பேசிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், வடகிழக்கு மக்கள் யுத்த காலத்தில் பல தடவைகள் இடம்பெயர்வுகள் காரணமாகவும் போரழிவுகள் காரணமாகவும் பெருமளவு மக்களின் சொந்தமான காணி மற்றும் சொத்துக்கள் ஆவணங்கள் இழக்க வேண்டி ஏற்பட்டது. அத்துடன் சுனாமி மூலம் எமது மக்கள் சொத்துக்கள் ஆவணங்களை இழந்தார்கள். ஆகவே ஆவணங்களை உறுதிப்படுத்துவது சாத்தியமற்ற விடயம் என்கிற கருத்தையும் அவர் முன்வைத்திருந்தார். இவ்வாறான பின்னணியில் தமது இழந்த தங்க நகைகளுக்கான ஆதார ஆவணங்கள் இல்லாத மக்களின் எதிர்பார்ப்புகள் இங்கு கேள்விக்குரியே. இதேவேளை கடந்த நாட்களில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட தங்கம் மீண்டும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்படும் எனவும், உரிமையாளர் அல்லாத தங்கம் பொது நிதியம் ஒன்றுக்கு அளிக்கப்பட்டு அதனூடாக தமிழர் பகுதிகளுக்கான அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படும் எனவும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மற்றும் இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை தலைவர் தேசபந்து தென்னகோன் ஆகியோர் கோரியதாக கூறப்படும் 30 கோடி லஞ்சத்தை கொடுக்க மறுத்ததன் விளைவாகவே தங்காலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக பிரதான பாதாள உலக குழு தலைவர் நதுன் சிந்தக்க விக்ரமரத்ன அல்லது ஹரக்கட்டா குற்றம் சாட்டியுள்ளார். நீதிமன்ற விசாரணைக்கு பிறகு கொழும்பு நீதிமன்ற வளாகத்திலிருந்து ஹரக்கட்டாவை போலீசார் அழைத்து சென்ற போது இந்த கூற்றுக்கள் முன்வைக்கப்பட்டன. செய்தியாளர்களிடம் சுருக்கமாக பேசிய அவர், மீண்டும் காவலில் எடுப்பதற்கு முன்பு சொல்ல நிறைய விடயங்கள் உள்ளன, அவற்றை நான் பின்னர் வெளிப்படுத்துவேன் என கூறினார். மேற்குறித்த குற்றச்சாட்டுகளுக்கு அதிகாரிகள் இன்னும் பதிலளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்து தடுத்து வைக்க குற்றப்புலனாய்வுத்துறை எடுத்த முடிவு தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக தீர்ப்பளிக்க கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி மாதவ குணவர்த்தன, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இமேஷா முத்துமால, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, பாதுகாப்பு அமைச்சர் anura திசாநாயக்க மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் திகதி தனது கட்சியின் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது குற்றப்புலனாய்வு துறையை சேர்ந்த அதிகாரிகள் குழு மட்டக்களப்பு பகுதியில் தன்னை கைது செய்ததாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தனக்கு நித்திரை கொள்வதற்கு போதுமான வசதிகள் இல்லை எனவும் pillayaan தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வழக்கறிஞர்களை அணுக போதுமான வசதிகள் தனக்கு இல்லை எனவும் pillayaan தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் பேருந்து ஓட்டுநர்களை கண்காணிக்கவும் பொது போக்குவரத்தில் ஆசன பட்டிகளை கட்டாயமாக்கவும் செயற்கை நுண்ணறிவு எனப்படும் AI தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட உள்ளதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இலங்கையில் ஆண்டுதோறும் சராசரியாக 3000 பேர் என்ற அளவில் வீதி விபத்துகளால் இறப்புகள் பதிவாகின்றன. இதனையடுத்து அடுத்த ஆண்டு முதல் பேருந்துகளில் ஓட்டுநர் கண்காணிப்பு அமைப்புகள் பொருத்தப்பட உள்ளன. அதே நேரத்தில் ஜூன் முதல் பொது போக்குவரத்தில் ஆசனப்பட்டிகள் கட்டாயமாக்கப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கொழும்பில் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். சிறந்த ஓட்டுநர் கலாச்சாரத்தை வளர்ப்பதற்கும் பாதுகாப்பு தரங்களை மேம்படுத்துவதற்குமாக இந்த மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கொத்மலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட விபத்துக்கான காரணம் இன்னும் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். முதல்கட்ட விசாரணைகளில் ஓட்டுநரின் தவறு எதுவும் கண்டறியப்படவில்லை என்றும் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என கனடாவின் பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தள பதிவொன்றிலேயே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபிக்கான நாமல் ராஜபக்சவின் எதிர்ப்பு அந்த குடும்பத்தின் கரங்களில் அப்பாவிகள் கொல்லப்பட்டதை அங்கீகரிக்கும் சரியான பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதற்கான உறுதியான சமிக்கையாகும். ராஜபக்ச குடும்பம் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தால் நீதியை குழப்புவதற்கான நடவடிக்கைகள், வழக்கு விசாரணையிலிருந்து மறைந்திருத்தல் போன்றவற்றை கைவிட்டுவிட்டு சர்வதேச விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். ராஜபக்ச குடும்பம் இழைத்துள்ள மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் Pol Pot, Slobodan Milosevic, Heinrich Himmler மற்றும் புலிசியான் ஹபுகா ஆகியோர் இழைத்த மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுடன் போட்டியிடும் அளவிற்கும் மோசமானவை. கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு புத்தம்புதிய Rolls Royce Phantom Series 82 மற்றும் BMW M3 CS ஆகியவை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அண்மையில் வாகன இறக்குமதி மீதான தற்காலிக தடை தளர்த்தப்பட்டதைத் தொடர்ந்து அதிசொகுசு வாகனங்கள் மீண்டும் இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் துருக்கி விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தில் இந்த விமானங்கள் நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளன. இந்த விநியோகம் இலங்கையின் வரலாற்றில் மிகவும் விலையுயர்ந்த சரக்கு விமானமாக ஒன்றாக கருதப்படுகிறது. இதேவேளை இலங்கையின் சந்தை பெறுமதிக்கு அமைய Rolls Royce Phantom Series 82 காரின் பெறுமதி சுமார் 50 கோடி ரூபாயை தாண்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழின படுகொலையை சித்தரிக்கும் விதமாக தமிழ் தேசிய மக்களின் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் நல்லூர் தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்தில் 14ஆம் திகதி ஊர்தி பவனி ஒன்று ஆரம்பமாகியது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் தற்போது இடம்பெற்று வரும் நிலையில் இந்த ஊர்தி பவனி ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று இறுதியாக முள்ளிவாய்க்காலை சென்றடையவுள்ளது. தமிழின படுகொலைக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும், தேசிய இறைமை, சுய நிர்ணயம், அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி வேண்டும் என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் கட்டப்பட்டு இனப்படுகொலை நினைவு தூபி வைக்கப்பட்டுள்ள நிலையில் வீதிகளில் பயணித்த பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர்.
இலங்கையில் மிக விரைவில் தாதியருக்கான பல்கலைக்கழகம் ஒன்று அமைக்கப்படும் என சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிச உறுதியளித்துள்ளார். இலங்கையில் தாதியர் பல்கலைக்கழகம் ஒன்று நிர்மாணிக்கப்பட வேண்டும் என்பதில் அரச சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்தின் தலைவர் முருத்தெட்டுவே ஆனந்த தேரர் மிகவும் கடுமையான முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருந்தார். தற்போதைக்கு தாதியர் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான சாத்தியம், அதன் சாதக பாதகங்கள் குறித்து கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்படுகிறது. மிக விரைவில் பல்கலைக்கழகம் ஒன்றை ஸ்தாபிக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். இந்த நாட்டின் சுகாதார நிலையை மேம்படுத்த எதிர்வரும் நாட்களில் பல்வேறு பிரதேசங்களை மையப்படுத்தி 100 ஆரம்ப சுகாதார நிலையங்களை நிறுவவும் உத்தேசித்துள்ளோம் என்றும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். களுத்துறை தெற்கு கடற்கரையில் குறைந்தது 6 டொல்பின் மீன்கள் கரையொதுங்கியதாக வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்தனர். கரையொதுங்கிய டால்பின் மீன்கள் காயங்களுடன் காணப்படுவதாக வனவிலங்கு பாதுகாப்பு துறையின் கால்நடை பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் கொந்தளிப்பான கடல் நிலைமைகள் இந்த சம்பவத்தின் ஒரு பங்கை கொண்டிருக்கலாம் என்றும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். எனவே சம்பவத்தை சுற்றியுள்ள சரியான சூழ்நிலைகளை கண்டறிய தற்போது விசாரணைகள் நடந்து வருகிறதெனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். வரலாற்றில் முதன்முறையாக தமிழ் பெண் நாடாளுமன்ற உறுப்பினருடன் முள்ளிவாய்க்கால் நினைவு கூட்டம் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவையொட்டி 16ஆம் ஆண்டு நினைவு நிகழ்வு மே 14, 2025 அன்று லண்டனில் உள்ள பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வு மிச்சம் மற்றும் மோர்டன் தொகுதியைச் சேர்ந்த லேபர் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் தமிழுக்கான அனைத்து கட்சி குழுவின் தலைவரின் தலைமையில் நடந்துள்ளது. இந்த நிகழ்வில் ஸ்ட்ராட்ஃபோர்ட் அண்ட் பவ் தொகுதி பிரிட்டனின் முதல் தமிழ் பெண் நாடாளுமன்ற உறுப்பினரான உமாகுமரன் உட்பட்ட குழுவினர் கலந்து கொண்டுள்ளனர். நிகழ்வின் முக்கிய கருத்தாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் துணை பிரதமர் மஹிந்தன் சிவசுப்பிரமணியம் மற்றும் TGTE உறுப்பினர்கள் முள்ளிவாய்க்கால் படுகொலையின் நீதி மற்றும் தமிழரின் அரசியல் உரிமைகள் குறித்து வலியுறுத்தியுள்ளனர். இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் கனடாவில் தமிழின அழிப்பு நினைவு தூபியை அமைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டமை குறித்து இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கைக்கான கனடா உயர்ஸ்தானிகர் எரிக் போல்ஷிடம் தனது கடும் ஆட்சேபனையை வெளிப்படுத்தியிருந்தார். இலங்கை வெளிவிவகார அமைச்சுக்கு கனடா தூதுவரை அழைத்து வெளிவிவகார அமைச்சர் தனது ஆட்சேபனையை வெளியிட்டுள்ளார். இது குறித்து வெளிவிவகார அமைச்சு தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளதாவது: இலங்கையில் நடந்த இறுதிக்கட்ட போரின் போது இனப்படுகொலை நடந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டானது தேசிய அல்லது சர்வதேச அளவில் எந்தவொரு நம்பகமான அதிகாரியாலும் ஆதாரத்துடன் நிரூபிக்கப்படாததுடன் அவை தவறான தகவல்களை அடிப்படையாக கொண்ட குற்றச்சாட்டுகள் என இலங்கை அரசு தொடர்ந்தும் வலியுறுத்துகிறது. இந்த பொய்யான கதையை இலங்கை முற்றிலும் நிராகரிப்பதுடன் கனடாவுக்குள் தத்தமது தேர்தல் ஆதாயங்களுக்காக இவ்வாறு பிரச்சாரம் செய்யப்பட்டுள்ளதாக நம்புகிறது. 2021 ஏப்ரலில் கனடாவின் வெளிநாட்டு அலுவல்கள், வர்த்தகம் மற்றும் அபிவிருத்தி திணைக்களம் இலங்கையில் இனப்படுகொலை நடந்ததாக எந்த ஒரு கண்டுபிடிப்பையும் கனடா அரசு மேற்கொள்ளவில்லை என்பதை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியது குறிப்பிடத்தக்கதென்று வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை இச்சந்திப்பு இடம்பெறுவதற்கு முன்னைய நாள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இலங்கை அரசாங்கம் இவ்விடயம் குறித்து உடனடியாக ராஜதந்திர நடவடிக்கை எடுக்க வேண்டும், நினைவு சின்னம் திறக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள அரசியல் நோக்கம் தனக்கு கவலை அளிப்பதாகவும் இனப்படுகொலை இடம்பெற்றதென கூறும் கதையை கனடா ஊக்குவிக்கிறது எனவும் கூறியிருந்தார். இதேவேளை அவர் இக்கூற்றை முன்வைத்த மறுநாள் வெளிவிவகார அமைச்சரின் சந்திப்பானது இடம்பெற்றுள்ளதெனவும் நாமல் ராஜபக்சவுடைய கூற்றுப்படி அரசு செல்கிறதா? அப்படி செல்வதாயின் முன்னே அரசாங்கத்திற்கும் தற்போதைய அரசாங்கத்திற்கும் என்ன வித்தியாசம் எனும் கேள்வியை அரசியல் அவதானிகள் எழுப்பியுள்ளனர். உலக புகழ்பெற்ற ஃபோர்ப்ஸ் சஞ்சிகையில் இரண்டு இலங்கையர்கள் பற்றிய விவரங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. ஃபோர்ப்ஸ் சஞ்சிகை 30 வயதுக்குட்பட்ட ஆசியாவின் திறமையாளர்கள் 30 பேரின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் இரண்டு இலங்கையர்களின் பெயர்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. முதலாமவராக வைல்ட் குக்புக் எனும் பெயரில் யூடியூபில் சமையல் நிகழ்ச்சிகளை நடத்தி வரும் சரித்தன் சில்வா இடம் பிடித்துள்ளார். கோவிட் தொற்று காலத்தில் திறந்த வெளியில் சமைப்பதை பிரதான கருப்பொருளாக கொண்டு காணொலி பதிவேற்றி வந்த சரித்தன் சில்வா இன்றைய நிலையில் 10 மில்லியன் யூடியூப் பின்பற்றுநர்கள் மற்றும் 2.3 மில்லியன் இன்ஸ்டாகிராம் பின்பற்றுநர்கள் அவரின் ரசிகர்களாக உள்ளனர். அவர் ஒரு படைப்பாளியாக மாத்திரமின்றி கொழும்பில் வைல்ட் டிஷ் எனும் பெயரில் உணவகம் ஒன்றை ஆரம்பித்ததன் மூலம் வர்த்தகராகவும் மாறியுள்ளார். இரண்டாம் அவரான யானிக அமரசேகர சியகுண என்பவர் இலங்கையின் முதலாவது ஆன்லைன் திருமண பதிவேடான சில்வர் ஐல் தளத்தை உருவாக்கியவராவார். திருமண பரிசுகள் தொடக்கம் விடுமுறையை கழிக்கும் வரை வாழ்வின் முக்கிய கட்டங்களை மகிழ்வுடன் கழிப்பதற்கான ஏற்பாடுகளை புதிய வழிமுறைகளில் அவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அத்துடன் தற்போதைக்கு LB finance நிறுவனத்தின் சுயாதீன பணிப்பாளர்களில் ஒருவராகவும் செயற்படுகிறார். இவர்கள் இருவரும் ஆசியாவின் 30 வயதுக்கு கீழ்ப்பட்ட திறமைசாலிகளாக ஃபோர்ப்ஸ் சஞ்சிகை அங்கீகரித்து கௌரவித்துள்ளது.